ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இப்போ 2-3 நாட்களாக வந்து தொடர்ச்சியாக பார்த்துருப்பீங்க. கொழும்பு போய் என்ஜாய் பண்ணின வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டையெல்லாம் வந்துட்டோம். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் போய் 2 நாளே வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் அஸ்மிக்கு வந்து ஸ்கூல் மற்ற வந்து என்ன கிளாஸ் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து நேரத்துக்கே வந்துட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, இப்போ வந்து நான் அப்பம்மா விட்டு நிற்கிறேன். பாருங்க, இப்போ இன்றைக்கி தென்னம்பிள்ளையா நிற்கிது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்பம்மாவோட வீடு உங்களுக்கு தெரியும், வளமையாக காட்டுறதானே. ஏன் இப்போ அப்பம்மா விட்ட வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு முதல் வீடியோக்களில் வந்து நான் போட்டிருப்பேன். எங்களோட வீட்டு அம்மா அப்பா வந்து தோட்டஞ்சேரி நம்ம அதுவும் வந்து வத்தப்பழம், அதாவது வந்து வாட்டர்மெலோன் வந்து போட்டிருக்கு நம்ம அளவுக்கு இல்லைன்னு சொல்லி போடைக்க பசலை போடைக்க எல்லாமே காட்டினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து பூத்து பிஞ்சு பிடிச்சி அப்படியே பிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பிஞ்சியாக வந்திருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்குமே வந்து பசலையாப்பா வைக்கிறீங்க.
புல்லு பிடுங்குற பசலை நாளை போய்.
இப்போ வந்து புல்லு பிடுங்குறோம் அம்மா அப்பாவும். பசலை வந்து நாளைக்கு வைக்க போகணுமாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெயில், உச்சி வெயிலுக்கு நின்று இது பிடிங்கி கொணிக்கிறா. ஓகே வாங்க, இதை பற்றி நான் வந்து பிறகு கதைக்கிறேன். இந்த உச்சி வெயில் வெயிலுக்கு நின்று இப்படி கஷ்டப்படுறதெல்லாம் பற்றி நான் வந்து உங்களோட கடைசியாக கதைக்கிறேன். வாங்க இப்போ போய் நாங்கள் பார்ப்போம் உங்களோட தோட்டத்தில் வந்து இப்படி பூத்து அப்படி காய்ச்சி வந்திருக்கண்டு. ஓகே வாங்க.
வெங்காயம் வச்சு பாருங்க.
நான் இந்த அளவு வெங்காயம் வச்சிருக்கு நம்ம. நீங்களா வச்சிங்க? ஏன் இதை எவ்வளோ வச்சிருக்கீங்க?
கறிக்கு வேணும் வெங்காயம் முளை வளர்த்தி வச்சு.
கறிக்கு கறி இது வந்து கறிக்கு வாங்கின வெங்காயத்தை வந்து அப்படியே முளை வந்துட்டாமன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இதுல வெங்காயம் வச்சிருக்கணும். இதை அடுத்து இப்போ இதாண்டாமேம்மா வெங்காயம் தர வளர்க்கலாம். ஆனால் வெங்காயமா விட்டா நிறைய வெங்காயம் வரும். ஓகே பாருங்க, இது வந்து நீங்க பார்த்துருப்பீங்க முதல்ல அப்படியே சும்மா வெறும் நிலமா. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது விதைகள் போடைக்க தான் காட்டியிருப்பேன். இப்ப பாருங்க எவ்வளவு வடிவா பச்சை பசுமையா வந்து கொடி வந்திருக்கான்னு சொல்லி இதுக்குள்ளேயுமே வந்து ஒரு குட்டி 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 காயா வந்து வந்திருக்குது. இப்ப பாப்போம் பாருங்க, மஞ்சள் கலர்ல பூத்து இருக்குது. சரியா? இதுல இப்ப நான் காய் எங்க தேடி கண்டுபிடிக்கிறது? இங்க இங்க பாருங்க, இப்ப காய் வந்து கொண்டிருக்கு. சரியா? அப்படி வாங்க, இங்கால கொஞ்சம் பெரிய காய்கள் இருக்குன்னு சொன்னேன், அதையும் பார்ப்போம். எங்கால தொங்க தொங்கல்ல இந்த பாருங்க, அந்த என்னன்னு சொல்றது, விடிய டைம்ல எப்படி குருவிகள் கத்துதாண்டு பாருங்க.
இதான பெரிய காயங்க.
அதான் வேற பார்த்தேன். உண்மையா என்ன சொல்றது, விடியலையே இப்படியான டைமுகள்ல வந்து அந்த குயில் கூவ கேட்க ஆசையா இருக்கும். இப்ப எனக்கு வந்து இப்ப நிக்க தெரியாது. இதே நான் வந்து இந்த வீடியோ எடுத்துட்டு திருப்பி பார்க்க வந்து இந்த குயில் கத்துற சத்தம் சூப்பரா இருக்கும். வாங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இங்க பாத்தீங்களா காய் எப்படி வருதுன்னு. இப்போ வந்து இனி வந்து பாத்தீங்கன்னா காய் பாருங்க சார், பாத்தீங்களா என்னன்னு சொன்னால் இவ்வளவு காலமே வந்து காட்டிட்டாங்க. என்னன்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கொஞ்ச காலமா வந்து தொடர்ச்சியா வந்து மழை பெய்து கொண்டிருந்தது, விடவே இல்லை, சரியான மழை. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கொஞ்ச நாள் இடப்பட்ட ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து சரியான பனி, சரியான குளிர். சரியா? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இனி காலங்களில் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க நிக்கலாத அளவுக்கு வெயில். என்ன வந்தாலுமே வந்து அளவா வராது, எல்லாமே வந்து அப்படி என்னன்னு சொல்றது எங்களை தாக்குற மாதிரி தான் வரும். இந்த என்னன்னு சொல்றது இனி வந்து 4ஆம் மாசம் மட்டும் வெயிலா இருக்கும். இந்த வெயிலுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல என்னன்னு சொல்றது பழ ஜூஸ் அடிச்சு குடிக்கலாம். மற்ற வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெயிலுக்கு சாப்பிடக்கூடிய பழம் இந்த ஓட்டர்மெலோன் பழம். வெயிலுக்கு வந்து நல்ல வடிவா சாப்பிடலாம் இருந்து என்னன்னு சொல்றது தண்ணி தாகம் வந்து அப்படி என்னன்னு சொல்றது இப்ப அஸ்மிக்கெல்லாம் சரியான விருப்பம். அஸ்மியெல்லாம் இப்ப ஸ்கூல் போயிட்டு வந்து கொடுத்து வெட்டி கொடுக்க வந்து நல்ல வடிவா ஆசையா சாப்பிடும். அந்த தண்ணி தாகம் வந்து அடங்கும், அதோட வந்து உடலுக்குமே நல்லது பாத்தீங்கன்னு சொன்னா. அதனாலதான் அந்த கால பருவங்களை பார்த்து தான் வந்து தோட்டம் செய்கிறார்களும் சரி விவசாய அதை ரெண்டுமே ஒன்று தான். கூடுதலா வந்து அந்த கால பருவங்களை பார்த்து தான் வந்து தோட்டங்கள் செய்கிறது. பாத்தீங்களா இப்ப வெயில் டைமுக்கு இது வைக்கிறது. அதே வந்து 10ஆம் மாச டைமுகளில் வந்து நாங்க வந்து வைக்கிறது என்னன்னு சொன்னா மரக்கறி. ஏன்னு சொன்னா 10ஆம் மாசங்கள்ல வந்து கூடுதலா வந்து விரதங்கள் வாரபடியா மரக்கறி வைக்கிறது. இங்கே பாருங்க, இதுல பாருங்க எத்தனை காய் இருக்குண்டு. இங்கே இங்கே சிலுத்து காய்க்குமா அது அப்போக்கே நாங்கள் உங்களுக்கு வீடியோ போடுவோம். இங்கே பாருங்க இவ்வளோ காய்ச்சிருக்கோம். இங்கே இங்கே பாருங்க, இது கொஞ்சம் பெரிய காய் பார்த்தீங்களா?
பெரிய காய்
அஸ்மி தான் இப்போ இந்த தோட்டத்துக்கு அடிப்பா போலோட காய் கொஞ்சம் பெரிய காயை வந்தோடனே. வாங்க அம்மாட ஃபெம்பல் பெரிய ஃபெம்பல்.
காலை ஓடி
ஐயோ சரி. ஆ இங்கே அம்மாவுக்கு கண் தெரியாதண்டவா.
கீழே காலை பார்த்து எல்லாம் பிஞ்சு வராது.
ஆனா இவ்வளவு பெரிய இவ்வளத்துக்கு கண் தெரியாதுன்னு நான் நினைச்சு பார்க்கல. புல்லு புடுங்க புடுங்கிறீங்களா அதை?
அப்படி இல்லை சரி, புல்லுக்கு அடியில கோரை இருக்குன்னு தானே, கோரை இழுக்க என்ன செய்யும்?
ஆ ஆ ஆ சேர்ந்து
சேர்ந்து வரும். அப்படித்தான் ஒன்று ரெண்டு வரும். அதுக்காக சொல்லுங்க.
இவ்வளவு பெரிய கொடி, அதுக்கு இவ்வளவு பெரிய கொடி அவ கோர இழுக்க வருவான். எத்தனை கொடியை புடுங்கி வச்சிருக்கிறான்.
சரிங்க வா, நீயே வந்து வந்து வா.
இங்க இங்க இங்கால வந்து பெரிய காய் இங்க
இங்க பாருப்பா காய
கோரை வந்தம்மா அந்த அடியோட இருந்தா என்ன செய்யும்?
இங்க இதே இப்ப உள்ளுக்க வெள்ளை கலர்ல இருக்குன்னு நினைக்கிறேன். என்னங்க வாங்க இங்க இங்க இங்கால நல்லா
காலை
என்ன
கீழே பார்த்து பாபா, அவ்வளோ பிஞ்சியோடான் இருக்கு.
கொடி இந்த அவ தொட்டா அப்படிதான், தொட்டா குடிச்சதுங்க.
கால் வைக்க வைக்க
அப்ப நாங்க என்ன சரி தொட்டா குட்டமாட்டா அப்ப நாங்க பறந்து தானே வரணும்.
கீழே பார்த்து வைக்கணும். முதல் பாட்டா கலட்டும் போது தூக்கி தூக்கி தூரம்
சரி
இருந்தா தெரியாது காலில் பெஞ்சு என்ன காலில் எந்த வச்சிருக்கா காலத்துக்கு
சரி, தோட்டத்துக்கு பாட்டா ஏ என்னத்துல வச்சிருக்க?
அதுங்கால அது கொடி.
இது நல்ல பம்பலா இருக்கு. இது இதுக்குள்ள வரவே கோயிலா போல கிடக்கு. நாங்க பாங்கங்கால.
இப்ப எப்படி நான் வேலை செய்வேன்னு நீ யோசிப்ப?
அப்ப அதான் இது பெரிய என்னன்னு சொல்றது, இது நீங்க வேலை செய்யற சரியான கஷ்டம் தான். வாங்க வாங்க, நீங்க வாங்க, அவர் சரிங்க செய்யட்டும்.
நான் இப்ப எவ்வளவு பேச்சு வேண்டி தோட்டம் செய்யணும்னு உனக்கு என்ன தெரியும்?
அதான் குடி.
இங்கே அப்போ பிறகு இடையில அழுகினது இப்போ புடுங்கப்பட்டு வந்தா அதுக்கு ஒரு
அப்படி இதெல்லாமே இங்கே காயோட பூ இதெல்லாம் நான் பார்த்து கால் வைப்போம்.
சரி சரி, இங்க பாருங்க சுரேஷன் வாங்க.
அம்மாவுக்கு அதை விடாங்க. அம்மாவுக்கு விடாங்க. அம்மா குழந்தை புள்ள மாதிரி. அம்மாவோட நான் பெரிய கஷ்டப்பட்டு தான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னென்னா அம்மாவுக்கு தெரிந்தாங்க அம்மாவோட வேலை.
பெரிய ஆள் ஒரு ஆளை வச்சு செய்யலாம் தானே அம்மா விட்டுட்டு.
இங்கே
விட மாட்டேனே, அதுவும் வேற. நான் சொன்னேன் சரி, ஒரு ஆளை பிடிச்சப்பா செய்ய வேண்டாம் இல்லையா?
இங்க பாருங்க காய் கொஞ்சம் பெரிய பெரிய காயெல்லாம் வந்துட்டு
அப்ப என்ன செய்யறது?
நேரிய காய் தான் இதெல்லாம்.
இஞ்சால வந்து கொஞ்சம் பெரிய காயா இருக்கு. ஏன் அப்படி?
இந்த மண்
ஆனா முதல் வச்சே நீங்க இஞ்சால தானே போட்ட நீங்க.
எல்லாம் ஒரே விளாங்க.
சரியம்மா, மண்ணுகள் வித்தியாசம். இங்கே பாரு, ஓ இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த காயம்
என்னம்மா ஒரே இடத்துல இருக்கிற மண் வித்தியாசம். அதே விட அங்க பெரிய காய் இருக்குது.
இந்த பாரு, அந்த அதுக்குள்ள
நல்ல பெரிய காய்
இங்காலையெல்லாம் என்ன இவ்வளோ பேர் அடர்த்தியா இருக்கு தெரியுது மண்ணு வித்தியாசம்.
முயல் முயல் வராது.
முயல் வருது. பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால கொஞ்சம் வேணும்னு சொன்னா மண் விட என்ன ஒரே வளர்ப்புல இருக்கிற மண் பிரச்சனையா இருக்குமா?
ஓ ஓ அது
சரி சரியா பாருங்க. இப்ப வந்து இன்றைக்கு வந்து ஃபுல்லா புல்லு புடிங்கி கொண்டு இருக்கணும். இனி நாளைக்கு வந்து
புல்லுதான். இந்த பக்கம் என்ன உங்களுக்கு அப்பா இங்கால பாசலையை வச்சுட்டு வேற
அந்த பக்கம் புல்லு நாளைக்கு வந்து பாப்பீங்க.
இன்னும் ஒரு 15 நாளையில வீடியோ காயில் அவ்வளோன்னு தெரியும்.
சரி வேணும் 15 நாள்ல புடுங்கலாமா?
பெரிய பெரிய பெரிய
இல்லை 15 நாளில் காயில் பெருத்து
பெருசு வந்துருக்கம்மா.
அதுக்கு பிறகு
அப்புறம் ஒரு 15 நாளையில காசு
அப்போ என்ன ஒரு மாசம் இருக்கு. ஒரு மாசத்துல இருக்கு
அது இந்த மழையால பிந்திட்டு மழை இல்லையாண்டா
காய்ச்சிருக்கு. அதான் அந்த கால பருவங்கள் வந்து மாறினபடியா எல்லாம் பிரச்சனையா போயிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா குட்டி குட்டி பிஞ்சா வந்து நிறைய பிஞ்சு இருக்குது. மற்ற நான் இந்த வெயிலை பற்றி சொல்லியிருந்தேன். நான் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெயிலுக்கு நின்று கட்டாயம் வெயில் வேலை செய்யறதுக்கு காரணம் எனக்கு என்னன்னு தெரியல. என்னத்துக்காக அந்த காரணம் இந்த வெயிலுக்கு நின்று நீங்க இப்படி கஷ்டப்படுறது ஏனப்பா?
அப்பா
நாங்கள் வேலை செய்தால் தான் நம்ம எங்களுக்கு 5 ரூபா 10 ரூபா காசு வரும். என்ன காரணம்? உடம்பு நல்லா இருக்கும், வளைஞ்சு கொடுக்கும், மேய்ஞ்சு கொடுக்கும்.
அதான் இப்ப பாக்குற நீங்க சொல்ல நினைக்கலாம், இவேல் என்னடா இவேல் வடிவாங்க இங்கே சுத்தி திஞ்சோண்டு மற்ற இவேல் வடிவா இதன்னோண்டு தெரியலாம்.
சும்மா வெயிலுக்கு என்ன வெயில் படம்.
ஆனா அம்மா அம்மா பையன் தோட்டம் வெயிலுக்கு இல்ல இப்படி என்ன நிறைய பேர்ட்ட கேள்வி இருக்கு. பர்சனலா நிறைய பேர் கேட்டும் இருக்கிறீங்க. என்னன்னு சொல்றது, இவங்களுக்கு வந்து நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். உண்மையா நாங்க சொல்லியிருக்கோம் என்னன்னு சொன்னா, இவங்க வந்து சின்னல்லையே வந்து கஷ்டப்பட்டாங்க. என்னன்னு சொல்றது, சின்னல்லையே வந்து தோட்ட வேலைகளுக்கு போய் இப்படியான கஷ்டங்கள் வந்து நிறைய அனுபவிச்சிருக்காங்க. அப்ப இப்ப நாங்க என்ன சொல்றது, உண்மையா வந்து ஒரு இது வேலையெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம் நாங்க இப்படி சொல்றதுக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா நான் சொல்லியிருக்கேன், நானும் சுபேசனும் வந்து உண்மையா சொல்லியிருக்கிறேன், இந்த தோட்டங்கள் எல்லாம் விட்டுட்டு பேசாம வீட்டுல இருங்க, வடிவா சமைச்சு சாப்பிட்டு எங்களோட பேசாம இருங்கன்னு சொன்னாலும் அவங்க வந்து கேட்கறாங்க இல்ல. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. என்னன்னு சொன்னா நாங்க வந்து யோசிக்கிறோம். என்னன்னு சொன்னா இவ்வளவு காலம் கஷ்டப்பட்ட வேலானே சரி, நீங்க என்னாலும் பேசாம வீட்டுல இருங்க.
ஆமா, அப்படி சொன்னாலும் நீங்க கேக்குறீங்களா இல்லையே?
அப்படி இல்லை தானம்மா. இப்போ நீங்கள் சாப்பாடு தருவீங்க, ஓகே, அது நாங்கள் இல்லைன்னு சொல்லல. மற்றது இன்னொரு கொஞ்சம் காலம் இருக்கலாம், கொஞ்சம் செய்தா வேலை வட்டி செய்தா இருந்து கொண்டு இருந்தா அப்புறம் கொலஸ்ட்ரால் வரும், அப்புறம் கை கால் வீங்கி போயிருக்கும்.
என்ன நாங்க
இருந்த இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்கு.
அதனால பாத்தீங்கன்னு சொன்னா இதான் காரணம். வேல் வந்து என்னன்னு சொல்றது, இந்த தோட்டங்கள் செய்து செய்து பழகினபடியா அவங்க வந்து இந்த தோட்டத்துல சில நேரம் வருமானமே இல்லாட்டியும் இந்த வெயிலுக்கு வந்து நின்று கொண்டு வேலை செய்து கொண்டிருப்போம். நான் நிறைய தரம் நான் பேசியிருக்கிறேன்.
இந்த அப்பாவுக்கு கொழுப்பெல்லாம் கரையும் இதோட.
அதால அப்பா கூடுதலா வேலை செய்யறேன்னு சொல்லணும். என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் பேசுறது அதுல ஒரு வருமானம் இல்லை. பேசாம இந்த வெயிலுக்கு பாருங்க, இந்த வெயிலுக்கு அவ இந்த எனக்கு உண்மையா இது என்னன்னு சொல்றேன், நிறைய நேரம் வெயிலுக்கு நிக்கல. அது சில நேரம் இந்த என்னன்னு சொல்றது, நிறைய பேர் வந்து தோட்ட வேலை செய்யணும் தான் இல்லையாண்டு இல்ல. சரி, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இருந்தானே, கஷ்டப்படாம சாஃப்டா இருந்து வந்தாங்கன்னாலும் பரவாயில்ல. நிறைய நாள் கஷ்டப்பட்டு சரி நிறைய நாள் எங்களோட இருக்கணும்னா சரி கொஞ்சம் பேசாம இருங்கன்னு சொன்னாலும் வந்து அவங்க கேட்கிற பாடு இல்லை. தாங்க வந்து இதைத்தான் செய்வினா உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் எங்களோட அப்பம்மாவும் என்ன சொல்றது, இத்தனை வயசு, அதாவது வந்து இப்ப அப்பம்மாவுக்கு வந்து 76 வயசு, தான் தனி எங்கே நடந்து வலிக்கிட்டா நான் சொன்னேன் நில்லுங்க அப்பம்மா கொண்டு ஏத்தி விடுறேன்னு சூம் போடுங்க அப்பம்மா
அதான்
இல்லைங்க போறேன். சரியா? நான் சொன்னான் இப்ப நானும் சுரேசன் பைக்கில் தான் வந்து நாங்கள் அம்மா கொண்டு நடந்து விடுறேன்னு இல்லைன்ட்டு டவுனுக்கு போறோம். அது என்னத்துக்காக போறா, நடந்து போறோம் நல்லமா, மற்ற வந்து தனக்கு தேவையான பொருட்களை வந்து தானே வந்து பார்த்து வாங்குவான் வந்து வலிக்கிட்டான். பாருங்க நடையில தெரியுதா,
74 வயசுலயே கம்பீரமா இருக்க காரணம் வேலை.
வேலை செய்தபடியா தான் இந்த இடத்துக்கு இருக்கிறா. விறுவிறண்டு ஒரு குடை எடுத்தா சாரியை கட்டினா வலிக்கிட்டா. பார்த்து பார்த்து போக நடக்குது. அப்படித்தான் வந்து வேலும் என்னன்னு சொன்னா உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சில பேர் வந்து என்னன்னு சொன்னா நிறைய விஷயங்கள் கதைக்கலாம். இதுல கதைக்க போனா நிறைய விஷயங்கள் கதைக்கலாம்.
கதைங்க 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 கதைங்க.
என்னன்னு சொல்றது, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கூடுதலான ஆட்கள் வந்து நல்ல உடம்பு பாத்தீங்கன்னு சொன்னா வந்து கூடுதலான ஆட்கள் வந்து என்னண்டா என்ன நல்லா வடிவா சாப்பிட்டுட்டு இந்த வேலைகள் செய்யாம ஜிம்முக்கு போறது. இந்த கூடுதலான ஆட்கள் அப்படித்தானே என்னன்னு சொல்றது, கொஞ்சம் சாஃப்டா இருக்கிற ஆட்கள் வந்து உடம்பை குறைக்கிறதுக்காக வடிவா சாப்பிடுறது, உடம்பை குறைக்கிறதுக்காக வந்து ஜிம்முக்கு போறது. ஆனா அதுவும் காசை கொடுத்து குறைக்கிறது.
அது காசை கொடுத்து குறைக்கிறார்.
ஆனா வந்து வீட்டுல வந்து வேலை செய்ய, ஆனா வந்து உண்மையா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டுல வந்து இப்படியான வேலைகள் வந்து செய்யக்குள்ள வந்து எங்களை வந்து உடம்புல வந்து வருத்தங்கள் வந்து வராது. இந்த உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விடியல இந்த வெயில் எல்லாம் நல்ல விடிய போற வெயில் எல்லாம் வந்து ஏதோ ஒரு என்ன சுவேசன் எனக்கு தெரியல என்னன்னு, சின்ன பிள்ளையில கூட வந்து விடியல வெயில்ல வச்சிருப்பினும் அது வந்து நல்லதுக்காகயாம்னு சொல்லி அப்படி இந்த வெயில்கள் இப்படி குனிஞ்சி வளைஞ்சி நிமிந்து வந்து வேலை செய்யக்க வந்து எங்களுக்கு வந்து வருத்தம் வராது, கொழுப்புகள் இருந்தா கரைஞ்சி போகும், அப்படியான பிரச்சனையிலையும் இருக்குது. என்னன்னு சொல்றேன், சில பேர் வந்து உடம்பு வச்சா கூட காசை கொடுத்து போய் செலவழிச்சு வந்து செய்யறது. சரி ஓகே அம்மா, சரி நாங்க வலிக்கிட போறோம்.
ஆ
சரி நீங்க கஷ்டப்படுங்க இருந்து, உங்களுக்கு நாங்க எவ்வளவு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. ரெண்டு பேரும் காட்டுங்க.
இல்லை இல்லை, அம்மா கொஞ்சம் பஞ்சு போடுறான்னு தான் போயிடுவான், நானும் போடுறதா இல்லை.
நிறம் போயிருமாண்டா
ஆமாம்,
ஐயோ, அப்போ வரைக்கும் நல்ல குளிராக ஒரு பால் ஜூஸ் எது பண்ணிட்டு வாங்க.
கதையை கேளுங்க. வரைக்க பால் ஜூஸ் எதுவும் குடிரா வாங்கிட்டு வரட்டா.
நான் டாக்டர் அம்மா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் வேலைக்கு கூப்பிடுறது.
சோடா வேணாம்.
அம்மா நிறம் குறைஞ்சிரும் மட்டும் கவலைப்படுறவ.
அது கொஞ்சம் கொஞ்சம் பஞ்சு குணம் இருக்கு ஆளுக்கு இயலாதுதான்.
சரி பாப்போம், ஒரு ரெண்டு புல்லு பிடுங்கி பாப்போமே நாங்களும் எப்படி இருக்கங்க.
அம்மா ஏற்கனவே பிடுங்கிட்டா எக்கச்சக்கமான பூ கண்டுகளை.
அம்மா கண்டுகள் நிறைய பிடிங்கி அங்க வாடி வாடி போய் கிடக்கு.
அப்படித்தான் 100ல் 30% புளியாக தான் வரும். அதுக்கு என்ன செய்யறது? இவ்வளோ இப்படி ஒரு இதுக்குள்ள வேறு யாரும் வந்தாங்கன்னா கடை கடை பிடிக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை கண்டையும் சேர்த்து போய் நாட்டாலும் பிடிக்கிறத திருப்பி நட்டம் சரி.
கண்டு
இப்போ யாரும் வேலை செய்கிறவங்க வந்து சுருட்டி வேடிக்கை கலந்துட்டு போயிருப்பாங்க.
இது அது இது பூக்க வலிக்கிட்டு நீ நட்டு வேலை.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இது கொஞ்சம் புடுங்குற கஷ்டமா இருக்கு எனக்கு. என்னன்னு சொல்றேன், நான் நினைச்சா வேலை செய்வேன்னு சொல்றேன். புல்லெல்லாம் புடுங்குற பெரிய வேலை இல்லை. அவங்க வந்து அவங்களோட காலத்துல தோட்டம் தான் வேலையா இருந்தது. மெயின் வேலையா வந்து விவசாயம் அப்படியான வேலையில தான் மெயினா இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றேன், நீங்க என்ன கிழமையா புல்லு புடுங்குற பெரிய கஷ்டமானு எனக்கு வந்து எனக்கு கேட்ட வேலையெல்லாம் நான் வந்து செய்து கொண்டு போவேன். இப்ப அவையல் வந்து ஆரம்பத்துல தோட்டம் செய்த மாதிரி எனக்கு வந்து ஒன்றுல சில அவங்களுக்கு இப்ப தோட்டம்ண்டா ஒரு என்னன்னு சொல்றது ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி. என்ன அவங்க என்ன வருமானம் வந்தானே வராட்டினா அவங்க வந்து அந்த கஷ்டப்பட்டு செய்வாங்க. எனக்கு வந்து எதுல வந்து எனக்கு விருப்பம் அதால வந்து எதால என்ன பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு வந்து எதுல இன்ட்ரெஸ்ட் மற்றும் வந்து எனக்கு எதுல வருமானம் வருதோ அதைத்தான் நான் வந்து தேடி போவேன். என்னன்னு சொல்றேன், இந்த காலத்துல வந்து நிறைய விதமான தொழில்கள் வந்து இருக்குது. அதனால வந்து நான் எனக்கு கேட்ட வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து கொண்டு போறேன். நானும் வந்து சும்மா இல்லை, உங்களுக்கு தெரியும், அங்கேயும் வேலை செய்வேன் இங்கேயும் வேலை செய்வேன், என்னோட வேலையை உங்களுக்கு தெரியும். மற்ற வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லணும்னு போனா இவங்களோட அந்த உற்சாகம் அதுகள் தான் வந்து எங்களுக்கு வந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். என்னன்னு சொல்றது, வேலையில இருந்தாலும் சரி, ஒன்றுல வந்து ஆர்வமா இருந்தாலும் சரி, என்ன ஏதாவது ஒன்று என்னன்னு சொல்றது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இப்படி என்ன இது காணும் பண்ணிட்டு நான் வந்து இருக்க மாட்டேன். இதே விட இன்னொரு படி முன்னுக்கு எடுத்து வைக்கணுமென்ற ஒரு கட்டாயத்துல வந்து நான் போய்க்கொண்டே இருப்பேன். எனக்கு வந்து அந்த ஒரு அது இன்ட்ரெஸ்ட் இருக்கு. என்னன்னு சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து கொண்டு போகணும். என்னென்னா நாங்கள் வந்து சின்னலேயே வந்து நிறைய கஷ்டங்களை வந்து பார்த்துட்டோம். உண்மையா சொல்ல போன பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மா எல்லாம் வந்து தோட்ட வேலைக்கு போய் என்னன்னு சொல்ற சமைச்சு வச்சுட்டு தோட்ட வேலைக்கு போயிட்டு வர அவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் வந்து அனுபவிச்சிருக்கோம். அதனால வந்து எங்களுக்கு வந்து ஒரு வரி ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து நல்ல நிலைமையில இருக்கணும்ன்ற ஒரு வரி ஒன்று எங்களுக்கு இருக்கு. சில பேர் வந்து ஆனால் வந்து பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி வளர்த்துக்க மாட்டாங்க. சில பேர் வந்து சொப்டாவே இருந்தவங்க வந்து அதை பற்றின ஒரு என்ன அம்மாக்கள் எல்லாமே செய்வாங்கன்ற ஒரு என்னன்னு சொல்ற துணியில இருப்பாங்க. நாங்க வளர்ந்த சூழ்நிலை அப்படின்றபடியா வந்து எங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னா நாங்க வந்து இன்னும் இன்னும் முன்னோறி கொண்டு போகணும்ன்ற ஒரு வெறி ஒன்று இருக்குது. அதுதான் வந்து எங்களை வந்து இன்னும் என்னன்னு சொல்ற சில இனி வரும் வீடியோக்களை நீங்க பாப்பீங்க எங்களுடைய முயற்சி வந்து எங்க முடிஞ்சிருக்குன்னு சொல்லி நாங்க வந்து சொல்ல மாட்டோம். உங்களுக்கு சொல்லியிருந்தோம் நாங்க இந்த வருஷ தொடக்கத்திலேயே வந்து சொல்லியிருந்தோம் நான் வீடியோவா. இந்த வருஷம் வந்து நான் ஒரு பெரிய ஒரு என்னன்னு சொல்றேன் பெரிய ஒரு பெரிய ஒரு முயற்சி செய்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பேன்னு சொல்லியிருந்தேன்னா அதை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து வெகு விரைவில் வந்து பார்ப்பீங்க. எல்லாத்தையும் வந்து வீடியோக்கள் என்னென்னு சொன்னால் எல்லாமே வந்து அவங்களோட பதிவிடுறபடியாக வந்து நீங்கள் எல்லாத்தையும் பார்ப்பீங்க. அந்த உங்களுக்குமே நான் அதான் சொல்கிறேன், சில பேர் வந்து சொல்கிறது அக்கா நீங்கள் கதைக்கிற வந்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி என்னன்னு சொல்கிறது என்ன, நாங்கள் எங்களோட அனுபவத்தை தான் வந்து நாங்கள் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறோம். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டிவேஷனாக இருக்கிற விட என்னுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்றதால வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரியோசனம் இருக்கு. என்னன்னு சொல்கிற சில பேர் வந்து சோர்ந்து அட அந்த என்னன்னு சொல்கிற தங்கச்சியோட வீடியோல எல்லாம் நாங்கள் நிறைய கதைச்சிருப்பேன். என்னன்னு சொல்கிறது அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நாங்கள் பார்த்துக்கொண்டு தான் எங்களுடைய வாழ்க்கையை வந்து நாங்கள் பார்த்துக்கொண்டு போகலாத மாதிரி அதுதான் உண்மை. அதே மாதிரி இதையும் செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் அம்மா அப்பாக்கள் எல்லாமே செய்கிறாங்க, உடுப்பு துணி எல்லாமே செய்கிறாங்கன்னு பேசாமல் இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு என்னன்னு சொல்கிறது உங்களுக்கு வந்து ஒரு தனி திறமை ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் சரியான முறையில் வந்து என்ன சொல்ற வடிவா செய்து எல்லாருக்குமே வந்து எங்களால் இயலும் என்ன மாதிரி வந்து ஒரு தொழிலையோ இல்லாட்டி ஒரு எதுலையாண்டாலும் நீங்கள் வந்து சாதிச்சு காட்டுங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். அதைத்தான் நானும் விரும்புகிறேன். நான் என்னன்னு சொல்றது, என்னுடைய முன்னேற்றம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்ன்ற மாதிரி. அதே மாதிரி நீங்களும் வந்து நினைச்சா செய்யலாம். என்னன்னு சொல்ற வீட்டுக்கே இருக்காம எல்லாத்தையும் வந்து முயற்சி செய்து எடுத்து செய்தீங்கன்னா உங்களாலையுமே வந்து அது ஏழும். சரியா? வாங்க இப்போ அங்கால போய் கதை. சரியான வெயிலா இருக்கு. அம்மாக்கள் இருக்கிற சொல்லிட்டேன், அவங்களுக்கு சொல்ற உடனே சொல்லிட்டேன், வீட்டுல இருங்க வடிவா சமைச்சு சாப்பாடு தரலாம் வந்து அவங்க கேட்குறாங்க. இல்லை செய்யட்டும். ஓகே, பாட்டா எடுத்துட்டு போவோம். அப்பா பேசினோடனே நான் சேதுன்னு கழட்டி விட்டு வந்துட்டேன். தோட்டத்துக்காக கூடுதலா வந்து பாட்டா போடக்கூடாது. வாங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிற டைமும் வந்துட்டு அதோட வந்து உங்களுக்கு சில பல கருத்துக்களையும் சொல்லிட்டு நான் வந்து வீடியோ முடிக்க போகிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு விருப்பம் இருக்கும். உண்மையான எனக்கு தையலில் பெரிய ஒரு என்ன இருக்கணும்னு எனக்கு விருப்பம் இருக்குது. அதை வந்து நான் முயற்சி செய்கிறேன். இப்போ வரைக்குமே வந்து முயற்சி செய்து கொண்டிருக்க உங்களுக்கு தெரியும். கட்டாயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நான் வந்து கட்டாயம் உங்களுக்கு எல்லாம் தெரிவிக்கிறபடியாக வந்து நான் வந்து ஒரு கொஞ்சம் காலத்தில் வந்து அந்த தையலில் வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துல இருப்பேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கொண்டு ஒரு சில என்னன்னு சொல்கிறது ஃபேஷனோ இல்லாட்டி உங்களுக்கு கொண்டு நிறைய விருப்பங்கள் இருக்கும். சில பேர் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் பயந்து கொண்டு இருப்பீங்க, அதை செஞ்சால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ, இதை செஞ்சால் என்ன சொல்கிறாங்களோ, அம்மாக்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி. நான் சொன்ன மாதிரி தான் நல்லதாக இருந்தால் கட்டாயம் நீங்கள் வந்து யாருக்குமே பயப்பட தேவையில்லை. என்னென்னா சில பேருக்கு வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து பயம் இருக்கும், எல்லாமே தெரிஞ்சும் இதை செய்தா அவங்க என்ன சொல்லுவாங்களோ இல்லாட்டி பிள்ளையா வந்துருமோ அப்படின்ற நிறைய பயங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் பயப்படாம செய்து பார்த்தா தான் வந்து இப்போ எனக்கு தையலான்னு சொன்னா வந்து எனக்கு வெட்ட தெரியான்னு சொல்லிட்டு பேசாம இருந்தேன்னு சொன்னா வெட்டவே இல்லாது. அதை வந்து 2-3 தரம் இல்லாட்டி 10 தரம் இல்லாட்டி 100 தரம் பண்ணாலும் வெட்டி பார்த்து பழகி தைச்சா தான் வந்து அடுத்த தரம் நாங்கள் வந்து தைக்க வந்து சரியா வரும். அதே மாதிரி நீங்களும் வந்து என்ன செய்யறனாலும் வந்து நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வடிவா வந்து செய்து உங்களுடைய தொழிலையோ உங்களுடைய ஃபேஷன்லேயோ வந்து ஒரு சிறந்த நிலைக்கு வாங்க. அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். பார்த்துருப்பீங்க அந்த தோட்டம் செய்கிற வீடியோ எல்லாம். அம்மாக்களுக்கு நாங்கள் ஏற்கனவே அதை தான் சொல்லிட்டோம், இந்த வெயிலுக்கு நிற்கிற சரியான கஷ்டம். அதோட பாருங்க, நான் கொஞ்ச நேரம் நின்றதுக்கே எனக்கு மூச்சு தள்ளுது. அங்கே பாருங்க, அப்படியே காட்டுங்க. நட்ட நடு வெயிலுக்கு நின்று வேலை செஞ்சோன்னு இருக்குன்னா வேலுக்கு ஒரு ஒற்றுமை என்னன்னு சொன்னா மனுஷனு மனுஷி எங்க வேணாலும் ஒண்டா தான் போவினோம், எங்க தோட்டத்துக்கு வந்தாலும் ஒண்டா தான் வந்து வேலை செஞ்சோன்னு இருப்பினா. எப்பயும் காய்ச்சி காய்ச்சி வேலை செய்யணும். என்ன என்ன பிள்ளைகள கதை, வீட்டு கதை, நாட்டு கதையெல்லாம் காய்ச்சி காய்ச்சி வேலை செஞ்சோன்னு இருப்பினோம் ரெண்டு பேருமே. பார்க்க நல்லா தான் இருக்கு. அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். பார்த்துருப்பீங்க என்னன்னு சொல்றேன், இந்த வயசுலயுமே வந்து இந்த வயசுன்னா பெரிய வயசு இல்லை வேலுக்கு, இந்த என்னன்னு சொல்ற பிள்ளைகள் இருங்கன்னு சொல்லியும் வந்து இருக்காம, அதே மாதிரி தான் அப்பம்மாவும் இருக்காம வந்து அவங்க வந்து தங்களோட வேலையை பார்த்து கொண்டு இருப்பாங்க. நீங்களும் இப்படி வீடு வாசல்ல வீட்டுல வந்து அம்மா சில என்ன சொல்லியிருந்தவ என்னன்னு சொன்னா, வீட்டுல வேலை செய்தா ஏன் போர் அடிக்குதுன்ற ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். வீட்டுல நான் வேலை செய்யறேன்னா தான் அப்ப தங்கச்சி வந்திருந்தபடியா வந்து ரெண்டு பேரும் இருந்தபடியா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. அப்ப வந்து போய் பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு தெரியும் தானே, நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், கதையும் என்னன்னு சொல்றது சும்மா இருக்க மாட்டேன், கதை கேட்கையும் சும்மா இருக்க மாட்டேன், வீட்டுல இருக்கையும் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று செஞ்சோன்னு தான் இருப்பேன். ஓகே, அதே மாதிரி வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.